வல்லிக்கு நெஞ்சினில் இடம் தந்து வையமுய்ய மெய்யன் செய்யவள் ஐயனாய் செஞ்சுடர் ஆழியொடு சங்கமும் ஏந்தி உயர் சீர்கொண்ட நறையூரில் நின்ற நம்பியாய் தினமும் கஞ்சமலர் பாத கமலங்களில் சரண் புக கணபதியும் கடவுளரும் கதிரவனும் கோள்பலவும் விஞ்சையரும் தேவரும் தும்புருவும் நாரதரும் விரைந்து வந்து வழிபட நற்காலையாகும். நித்தில விண்மீன்கள் தெருக்கோல புள்ளியாக நீள் சிறகின் புள்ளினம் இரை தேட பறந்தோட புத்திளம் கன்று தாய் மடி தேடி பசியார பூமி தாய் பூரிக்க ஆழ்ந்துழவர் ஏரோட்ட நித்திரை விடு.